Please subscribe Sadhguru Sai Creations.
ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவோம். எஃபெக்டிவ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாக செய்யக்கூடிய நம்ம மெடிசன்ஸை விட ரொம்ப அதிகமான பலன் தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லலாம். வேலி ஓரங்களில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய வறண்ட நிலங்களில் கூட வெப்பத்தை தாங்கி வளரக்கூடியது தான் இது. இவ்வளோ மருத்துவ குணங்கள் சொல்கிறீங்க, அதை நம்ம எங்கே போய் எடுக்கிறது அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இது மார்க்கெட்டில் தாராளமாக கிடைக்குது. எந்திரிச்சோடனே பெட்லேயே இருக்கலாமான்னு தோணுது, காலை தரையில் வைக்க முடியல, கைகளை வந்து அசைக்க முடியல, ரொம்ப வந்து விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, அப்படி கையை வந்து மடக்கவே முடியல. நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரேன், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்த உடனே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். இல்லை எலும்புகள் போன் டென்சிட்டி வந்து ரெடியூஸ் ஆகுது. நிறைய பேருக்கு calcium deficiency, vitamin D three deficiency இருக்குது, லங்ஸில் வந்து சளி சேருது, கைகளெல்லாம் வந்து தடிப்பு தடிப்பாக ஏற்படுது. இந்த மாதிரியான காரணங்கள் ஒரு சிலருக்கு இருந்துச்சுன்னா, குழந்தைகளாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை போதும். அடல்ட்ஸ் பெரியவங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை தேனில் கலந்து இதை நல்லா கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க இந்த கள்ளிமுளையான் சாறு இதோட நெல்லிக்காய் சாரோ இல்லை நெல்லிக்காய் பொடியோ கலந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா பிளட் ப்ரெஷர் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. கள்ளி வகைகள் இதில் வந்து நிறைய வகைகள் இருந்தாலும் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். பொதுவாக இந்த கள்ளிப்பால், சப்பாத்தி கள்ளி இருக்குது, இல்லை கள்ளி வகைகளோட பாலை எடுத்து மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி செய்யக்கூடிய மருந்துகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவோம். எஃபெக்டிவ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாக செய்யக்கூடிய நம்ம மெடிசன்ஸை விட ரொம்ப அதிகமான பலன் தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கள்ளி வகையை சேர்ந்த ஒரு சின்ன ஒரு மூலிகை தான் கள்ளி முளையான் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து எழிமான் புலி அப்படின்ற வேறு பெயரும் இருக்குது. இந்த கள்ளி முளையான் பார்த்தோம்னா பொதுவாக இன்றைக்கி நம்ம வீடுகளையும் வைத்து வளர்க்கலாம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. வேலி ஓரங்களில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய வறண்ட நிலங்களில் கூட வெப்பத்தை தாங்கி வளரக்கூடியது தான் இது. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு கள்ளி வகைகள்னாவே வறண்ட நிலத்தில் இருக்கக்கூடியது தான். இது நம்ம வீடுகளையும் வளர்க்கலாம் ரொம்ப ஈஸியாக. இப்போ பிரண்டையெல்லாம் நம்ம துவையல் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை நம்ம உணவாக ரொம்ப எளிமையாக இதை பயன்படுத்திக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இந்த கள்ளி முளையானுக்கு என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குது, இல்லை இந்த கள்ளி முளையான் ரொம்ப ஈஸியாக கிடைக்குமா, இவ்வளோ மருத்துவ குணங்கள் சொல்கிறீங்க, அதை நம்ம எங்கே போய் எடுக்கிறது அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இது மார்க்கெட்டில் தாராளமாக கிடைக்குது. கீரை விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம சொன்னாலுமே இது கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கள்ளி வகையை சேர்ந்தது தான். பிரண்டை மாதிரி இது வந்து ஒரு பட்டையாக நாலு சைடுமே வந்து த தண்டு வந்து இருக்கும். இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு தோல் எல்லாம் நீக்கிட்டு இதை நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரண்டை எப்படி நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி துவையலாக இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ துவையலாக பயன்படுத்தும் போது இது கூட நம்ம வந்து வழக்கமாக துவையல் செய்கிற மாதிரி கொஞ்சம் தனியா விதைகள், அதுக்கப்புறம் வற்றல், பருப்பு வகைகள் கொஞ்சம் சேர்த்து, பூண்டு சேர்த்து, பெருங்காயம் எல்லாமே வச்சு இதை துவையல் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இல்லை இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சூப் மாதிரி குடிக்கலாம். யாருக்கெல்லாம் இது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடலோட அசதியை இம்மிடியட்டாக இப்போ வந்து எனக்கு சாப்பிட்ட ஒரு health ட்ரிங்க் வேணும், குடித்தோடனே எனக்கு வந்து பவர் வந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? உடம்பு எல்லாமே அசதியாக இருக்குது, எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, காலையில் எந்திரிக்கும் போதே எனக்கு ரொம்ப வலி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷலாக பார்த்தோம்னா ஆர்ஏ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்னா, காலையில் எந்திரிச்சுன்னா மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். எந்திரிச்சோடனே பெட்லேயே இருக்கலாமான்னு தோணுது, காலை தரையில் வைக்க முடியல, கைகளை வந்து அசைக்க முடியல, கை விரல்கள் எல்லாமே ரொம்ப வந்து விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, அப்படி கையை வந்து மடக்கவே முடியல, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த கள்ளி மொழியான பயன்படுத்தலாம். இந்த கள்ளி மொழியானை எப்படி பயன்படுத்தலாம்னா, இம்மிடியட்டாக நமக்கு ஸ்ட்ரென்த் வேணும், இல்லை எங்கேயாவது நம்ம வெளியில் போயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கிறோம், காரணமே இல்லாமல் இந்த மெனோபாஸ் டைம்லையோ இல்லை பீரியட்ஸ் வர்றதுக்கு பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவோம், ப்ரீமென்ஸ்ட்ரல் சின்ட்ரோம், இந்த கண்டிஷன்லாம் வந்து ஒரு ஃபீவரிஷோட ஒரு உடல் அசதி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் தான் இந்த கள்ளி மொழியான் சூப் மாதிரி நம்ம குடிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இதனோட கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, சோம்பு, மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்து வழக்கமாக நம்ம சூப் செய்கிற மாதிரி செஞ்சு இதை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலில் அவ்வளவு பலம் இது கொடுக்குதுன்னு சொல்லலாம். நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரேன், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்த உடனே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த சூப்பை நம்ம தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். துவையல் சேர்ந்து வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்களும் சாப்பிடலாம். இந்த கள்ளி மூளையானில் இருக்கக்கூடிய முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸாக இருக்கட்டும், ஆல்கலாய்ட்ஸ், இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்ம உடல் உள்ளுறுப்புகளை ஒவ்வொரு செல்கள்லையும் போய் போய் சேர்ந்து அதை வந்து ஆக்டிவேட் பண்ணும். இப்போ செல்கள் எல்லாமே சோர்வாக இருக்குது, இல்லை டீஜென்ரேஷன் ஆகுது, முக்கியமாக எலும்பு, இந்த எலும்பு பகுதியில் ஏற்படக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் சில நாட்களுக்கு அப்புறம் எலும்புருக்கி அப்படின்னு சொல்லுவோம், இல்லை எலும்புகள் போன் டென்சிட்டி வந்து ரெடியூஸ் ஆகுது, நிறைய பேருக்கு calcium deficiency, vitamin D three deficiency இருக்குது. இந்த மாதிரி எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள், சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து நமக்கு கரைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த கள்ளி மூலியான தாராளமாக பயன்படுத்தலாம். இது கள்ளி மூலியான் வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் நமக்கு கிடைக்கும். இதுவே சித்த மருந்தகங்களில் நம்ம எப்படி இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கள்ளி மூலியான பயன்படுத்தி செய்யக்கூடிய சில மருந்துகள் இருக்குது. இல்லை வீடுகள்லையுமே ரொம்ப சிம்பிளாக இந்த கள்ளி மூலியான் கிடைச்சதுன்னா இதை சாறு எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டச்சூர்ணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, அல்லது திரிகடுகு சூர்ணம். இது ரெண்டுத்துலேயுமே இந்த கள்ளிமொழியான் சாறு விட்டு நம்ம பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம்.
முக்கியமாக லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லங்கோட லங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். சட்டுன்னு இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, வீசிங் கோல்டு வருது, ரொம்ப நாளாக நான் வந்து பஃப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், சம் அலர்ஜிஸ் வந்து எனக்கு இருக்குது, சில ட்ரக்ஸோட அலர்ஜி இருக்குது, அதனால எனக்கு வந்து இம்மிடியட்டாக லங்ஸில் வந்து சளி சேருது, கைகளெல்லாம் வந்து தடிப்பு தடிப்பாக ஏற்படுது. இந்த மாதிரியான காரணங்கள் ஒரு சிலருக்கு இருந்துச்சுன்னா திரிகடுகு சூர்ணத்தில் இந்த கள்ளி மூலியான நம்ம பயன்படுத்தலாம். எப்படின்னா திரிகடுகு சூர்ணம் நமக்கே தெரியும், சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்தது தான். இந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து கள்ளி மூலையான நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி மிக்சியில் போட்டு அந்த சாறு மட்டும் எடுத்து இந்த திரிகடுகு சூர்ணத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வெயிலில் ஒரு ரெண்டு நாள் உலர்த்தினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து, குழந்தைகளாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை போதும், அடல்ட்ஸ் பெரியவங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை தேனில் கலந்து இதை நல்லா கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா லங்ஸில் நாட்பட்டு இருக்கக்கூடிய சளி குணமாகும். சாதாரணமாக திரிகடுகு சூர்ணத்தும் எடுக்கிறத விட இந்த கள்ளி மூளையானில் நம்ம வந்து பாவனை செய்து அந்த திரிகடுகு சூர்ணத்தில் இந்த கள்ளிமுளையான் சாறு விட்டு நல்லா கலந்து தேனோடு சேர்த்து சாப்பிடும்போது அதிகமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாள் ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தலைவலி, தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது குணமாகறதுக்கு இந்த கள்ளிமூலியான் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நான் சொன்னது அஷ்டச்சூர்ணம். இந்த அஷ்டச்சூர்ணம் எதுக்காக சித்த மருத்துவத்தில் சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ வயிறு உப்புசமாக இருக்குது, இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை பீரியட்ஸ் டைம்லலாம் பார்த்தோம்னா வயிறு வந்து ஒன்றுக்கு இரண்டு மடங்காக எனக்கு வந்து பெருசாகிடுச்சு, உள்ளே நிறைய காற்று சேர்ந்த மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த அஷ்டச்சூர்ணத்தில் இந்த கள்ளிமொழியான் சாறு விட்டு கலந்து அதையுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாறு விட்டு அதை வெயிலில் உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் இதுவே நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த கள்ளிமொழியான நம்ம டெய்லி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நம்ம உடலோட ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணணும்னா இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை இதுவே வந்து மூட்டுக்கள் சார்ந்த பிரச்சனை இருக்குது, முக்கியமாக பசியின்மை, இந்த பசியின்மையை போக்குவதற்கு கள்ளிமொழியான் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வயிறு உப்புசமாக இருக்குது, காலையில் சாப்பிட்ட உணவை வந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு வந்து பசியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இதை இந்த சாறை மட்டும் எடுத்து பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கள்ளிமொழியான் ஒரு புளிப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதோட சாறு எடுத்து இதனோட ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு, சாறு எந்த அளவுக்கு எடுக்கணும்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு போதுமானது. இதை நல்லா கலந்து தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் குடித்தா கூட போதும். ஏழு நாட்கள் குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மந்தம் குறையும், பசியின்மை அப்படின்ற பிரச்சனை குறையும், அதிகமாக பசி எடுக்க ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறோம், பேட் கொலஸ்ட்ரால், இதை வந்து கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த கள்ளிமுளையான் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம எடுக்கக்கூடிய டயட்டோட இந்த சாறையும் சேர்த்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா சூப் மாதிரி குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கள்ளிமுளையானால் நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குது. ஜென்ரலாகவே இந்த கீரை கடைகள்லாம் கிடைக்கக்கூடியது தான். இதை வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னா இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா இந்த கள்ளிமுளையானை பயன்படுத்தலாம். பொதுவாக ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க இந்த கள்ளிமுளையான் சாறு இதோட நெல்லிக்காய் சாரோ இல்லை நெல்லிக்காய் பொடியோ கலந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா பிளட் ப்ரெஷர் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். சாதாரணமாக ஒருத்தருக்கு நான் இந்த குறிப்பு சொன்னேன், நீங்கள் கள்ளிமுளையான் தெரியுமா, எங்கள் ஊரில் நிறையவே கிடைக்குங்க அப்படின்னார். அப்போ இந்த சாறு எடுத்துக்கோங்க, இந்த சாறில் நெல்லிக்காய் பவுடர் கடைகளில் இருக்கும் வாங்கிக்கோங்க, கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக பிளட் ப்ரெஷர் குறையும் அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறாரு, நான் வாரம் வாரம் டெஸ்ட் எடுத்தேங்க, ஒவ்வொரு வாரமும் குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ நார்மலாக இருக்குது, பிபி நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் குறையணும்னா நெல்லிக்காயோட இந்த கள்ளிமுளையான் சாறை சேர்த்து சாப்பிட்டோம்னா நிச்சயமாக குறையும். அதே மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களும் இந்த நெல்லிக்காயோட இந்த கள்ளிமுளையான் சாறு சேர்த்து சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம உணவிலும் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நிறைய மருத்துவ பலன்களை நம்ம அடைய முடியும். பல நோய்களுக்கு இந்த உணவாக இந்த கள்ளிமுளையானை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பதிவு ஒரு அற்புதமான அரிய நம் பலருக்கும் தெரியாத மூலிகையை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.